கிருஷ்ணகிரி அருகே புகழ்பெற்ற குந்தாரப்பள்ளி மற்றும் ஒரப்பம் சந்தைகளில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு களை கட்டிய ஆடு விற்பனை தீவிரம். தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திராவில் இருந்து வருகை தந்த வியாபாரிகள் சுமார் ஐந்து கோடி ரூபாய் ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளின் ஒன்றான பக்ரீத் பண்டிகை வருகின்ற ஏழாம் தேதி நாடு முழுவதும் ஈகை பண்டிகையாக கொண்டாடப்பட உள்ளது. இதனை அடுத்து கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் மற்றும் குந்தாரப்பள்ளியில் புகழ்பெற்ற வார சந்தையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஆடு விற்பனை வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா ஆகிய பகுதிகளில் இருந்து ஆயிரம் கணக்கான விவசாயிகள் தங்கள் ஆடுகளை விற்பனைக்காக அழைத்து வந்துள்ளனர். இதில் செம்மறி ஆடு, வெள்ளாடு, மரிக்கை என பல்வேறு வகையான சுமார் முப்பதாயிரம் ஆடுகள் விற்பனைக்காக கொண்டு வந்தனர். இதில் தமிழகத்தில் சென்னை, வேலூர், மதுரை, கோவை, சேலம், திருச்சி, ஈரோடு, பொள்ளாச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலமான கர்நாடகா, பெங்களூர், ஆந்திரா போன்ற பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான வியாபாரிகள், பொதுமக்கள் ஆடுகளை வாங்க குவிந்துள்ளனர். இதில் ஒவ்வொரு ஆடுகளும் பத்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை ஆடுகள் விற்பனைகள் செய்யப்பட்டது. பக்ரீத் பண்டிகையை ஒட்டி பொதுமக்களும் வியாபாரிகளும் போட்டி போட்டுக்கொண்டு ஆடுகளை வாங்கிச் சென்றனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி சந்தையில் ஆடுகள் வாங்க வந்து இருப்பதாகவும், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிக அதிக அளவில் ஆடுகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான வியாபாரிகள் ஒரே நேரத்தில் குவிந்ததால் ஆடு விற்பனை அதிகரித்து உள்ளது. இதனால் ஒவ்வொரு ஆடுகளும் பத்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை ஆடுகள் விற்பனையானது. விலை அதிகமாக இருந்தாலும் ஆடுகளை மக்கள் ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றனர். பக்ரீத் பண்டிகை ஒட்டி ஆட்டு சந்தையில் சுமார் ஐந்து கோடிக்கு மேல் ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டதால் விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆட்டு வியாபாரம் வந்து களை கட்டிக்குது. இது எங்கள் மாவட்டம் வந்து கர்நாடகா ஆந்திராவை இணைக்கிற ஒரு முக்கியமான மாவட்டம். இங்கே வந்து விவசாயிகளுடைய பிரதான தொழில் வந்து கால்நடை வளர்ப்பு தான். அது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை இந்த பக்ரீத் டைமில் ஆடு வளர்ப்பு வந்து இங்கே சிறப்பாக நடக்கும். ஆட் ஆடை வாங்குறதுக்கு கர்நாடகாலேருந்து ஆந்திராலேருந்து ஏராளமான வியாபாரிங்க வருவாங்க, பயனாளிகள் வருவாங்க. இங்கே வந்து கோடிக்கணக்கான விற்பனை நடைபெறுகிறது. ஆயிரக்கணக்கான ஆடுகள் வாரந்தோறும் சந்தைக்கு வரோம். அதில் வந்து கோடிக்கணக்கான வியாபாரம். ஒரு ஆடு இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம் வரைக்கும் விற்கும். நல்ல கெடாங்க. அதை வாங்குறதுக்காக வந்து ஆஹ், குர்பானி கொடுக்குறவங்க ஏராளமான பேர் வராங்க. குறிப்பாக அங்கே ஒரப்பம், குந்தாரப்பள்ளி இந்த ரெண்டு சந்தை வந்து கிருஷ்ணகிரி நகரத்தை ஒட்டி உள்ள சந்தைகள். இங்கே வந்து ஏராளமான ஆடுகள் விற்பனை நடைபெறுது. இது வந்து குர்பானியில் ஆடு வந்து இறைவனுடைய பேரில் அறுத்து அதை வந்து ஏழை மக்களுக்கு இறைச்சி வந்து தானமாக கொடுக்குறாங்க. அது ஆயிரக்கணக்கான ஆடுகள் இங்கேயும் ஆஹ், குர்பானி கொடுக்கப்படுது. பக்கத்து ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து இங்கே ஆடு வாங்க வராங்க.
எந்தெந்த ஊர்லேருந்து வராங்க?
ஆஹ், ஒசூர், கர்நாடகாவில் பெங்களூர்லேருந்து வராங்க. அதே மாதிரி ஆந்திரா, ஆந்திராலேருந்து நிறைய பேர் வந்து ஆடு வாங்க வராங்க. ஆஹ் சுமார் ஒரு ஆறு ஏழு கோடி ரூபாய் வியாபாரம் நடக்கும், நடந்திருக்கும். இன்னும் இப்போ வர்ற ஒரு வெள்ளிக்கிழமை ஒன்று இருக்குது சந்தை. அது கடைசியாக அதில் வந்து கடைசியாக ஆடு வாங்க வர்றவங்க ஏராளமானவங்க வராங்க. அதுவும் கோடிக்கணக்கான வியாபாரம் நடக்கும்.